Thendrale Mella Pesu எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman அவங்க ஃப்ரெண்ட்ஸு கைப்பிள்ளை வந்து அவங்கள்ட்ட கோவமா நடந்துக்கிறத பார்த்து இப்போ கைப்பிள்ளை வந்து என்ன ஏதுன்னு சொல்லி பரமன்கிட்ட விசாரிக்கிறாங்க. Paraman நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ரொம்பவுமே எமோஷனல் ஆகுறாங்க. இப்போ Paraman வந்து பரமன்கிட்ட வந்து இப்போ உனக்கு என்ன Ilamathi யை பார்க்கணும் அவ்வளோதானே, நான் பார்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி கைப்பிள்ளை ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இது சரியாக வருமானு கேட்கும்போது இது சரியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பவும் போல் பார்த்தோம் அப்படின்னா Paraman டாக்டர் வேஷம் போட்டுக்கிட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறாரு. அங்கே பார்த்தா பெருசு இருக்காரு, அதாவது Ilamathi யோட அப்பா இருக்காங்க. இப்போ பார்த்தா அந்த நேரத்தில் வந்து அதாவது ரிஷி வந்து சொல்லிட்டு அவசரமாக ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டாங்க. அது கூட இவங்க ஏற்பாடு பண்ண ஒரு விஷயமா கூட இருக்கலாம். அவங்க வெளியில் போனதுக்கப்புறம் பார்த்தா பரமனை வந்து ரூம்குள்ளார கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தா Ilamathi யோட அம்மா காந்திமதி இல்லை. இப்போ பார்த்தா Paraman போய் பார்த்தா இப்போ அதாவது வந்து Ilamathi கிட்ட பேசுகிறாங்க. Ilamathi யும் பரமனும் அந்த பேசிக்கிற அந்த இடத்துல பார்த்தா இந்தான பெருசு நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ செம்ம சூப்பராக இருக்குது அந்த இடத்துல பார்த்தோம்னா Ilamathi வந்து பரமனை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மாஸ்க்கை கழட்டினதுக்கப்புறம் என்ன சண்டை கோழி திட்டுற அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா இவங்கெல்லாம் நல்லா ஜாலியாக அந்த மாதிரி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா இந்த பக்கத்து ரிஷியும் அவங்க அம்மாவும், அதாவது இப்போ Ilamathi யோட அம்மாவும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் Paraman தான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு போது உடனே நிறையா சண்டை நடக்குது. இருந்தாலும் பார்த்தோம்னா அந்த இடத்துல ரிஷி கொஞ்சம் அமைதியாக இருந்து இந்த இடத்துல இருந்து முதல்ல டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் பரமனுக்கு வந்து அவங்க அப்பா வந்து ரொம்பவுமே நன்றி சொல்கிறாரு. ஏன்னா இனிமேல் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படி இப்படின்னு பேசிட்டாங்கன்னு சொன்னதுமே சரி பரவாயில்ல பெருசு நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. அவங்க அப்பாவுக்கு சமாதானம் ஆகிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தா ரிஷி வந்து இப்போ Ilamathi யோட அம்மா இருக்காங்கல்ல காந்திமதி, அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து Paraman கிட்ட பேசக்கூடாதுன்னு Ilamathi கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களோட கேரக்டருக்கு மறுபடியும் பேசுவாங்க, அந்த பிரச்சனை பெருசாக தான் ஆகும். Ilamathi கூடயே பரமனை வச்சு Paraman கெட்டவங்கிற மாதிரி Ilamathi யை நம்ப வைக்கணும், அந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ காந்திமதி கூட கூட்டு சேர்ந்து ரிஷி வந்து அடுத்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்போ தான் ஆரத்தி எடுக்கும்போது கீழே விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இங்கே ஆலத்தி ஆரத்தி வந்து Paraman எடுக்கிறாரு. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது தான். ஒரு சூப்பரான ஒரு மூ மூமெண்ட்டாக இருக்குது. அந்த இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman வந்து ரிஷியை வந்து செம்மையாக கலாய்ச்சி விட்டு அங்கேருந்து அமுச்சு விட்டுறாரு. ஆனாலும் Paraman கிட்ட வந்து ரிஷி வந்து நான் உன்னை என்ன பண்ணுறேன் பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா நைட்டில் மாடியில் அதாவது Ilamathi யோட அப்பா வந்து ரொம்ப கவலையாக நின்றுக்கிட்டு இருக்காரு. இப்போ Paraman பக்கத்தில் போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இப்போ வந்து ரொம்பவுமே நன்றி சொல்கிறாரு. இது மாதிரி அந்த இடத்துல என் பொண்ணை நீ காப்பாற்றிருக்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயம்லாம் சொல்லும்போது இப்போ Paraman வந்து அந்த விஷயத்தெல்லாம் சொன்னாலும் ரிஷி வந்து ஏதோ ஒன்று பண்ணுறான், எனக்கு என்னங்கிறது புரியல, சீக்கிரமாகவே நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் இப்போ Ilamathi யோட அப்பா சொல்கிறாங்க, ரிஷி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக Ilamathi கிட்ட நெருங்குறாங்க, உன்னை வந்து கெட்டவன் ஆகிறாங்க, இதுக்கு இல்லாமல் அந்த வட்டி கடை சண்முகத்து கூட வந்து நெருக்கமான உறவு வச்சுருக்காங்க, இது என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து Paraman எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன், நீ கவலைப்படாத பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.